தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி ஒன்றை பார்க்கலாம். பொறியியல் பொதுத் தேர்வு கலந்தாய்வு நடைபெற்று வருகிறது. இதில் சிறப்பு பிரிவினர்களுக்கு இன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறுகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஆன்லைன் மூலம் நடைபெறும் கலந்தாய்வுக்கு மாற்றுத்திறனாளி பிரிவில் நானூற்று மூன்று பேர் தகுதி பெற்றுள்ளனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்றதுக்காக ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, பொறியியல் கான கலந்தாய்வு நடைபெற்று வருகிறது. இது பற்றிய முழுமையான தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டை பொறுத்தவரை பிஇ பிடெக் படிப்புகளில் சேர கிட்டத்தட்ட அரசு ஒதுக்கீட்டு இடங்களில் இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து மாணவர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இவர்களின் விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு இறுதியாக ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டு பேரின் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஜூலை பத்தாம் தேதி இவர்களுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விளையாட்டு வீரர்கள், மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினரின் குழந்தைகள் உள்ளிட்டவர்களுக்கான இந்த சிறப்பு பிரிவினர்களுக்கான கலந்தாய்வு இன்றைய தினம் தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே இருபத்தி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு என்று சொல்லப்படக்கூடிய அரசு பள்ளிகளில் படித்து முடித்து வந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கான அந்த பிரிவில் சிறப்பு பிரிவினர்களுக்கான கலந்தாய்வு தொடங்கி இருந்தது. ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த சிறப்பு பிரிவுக்கான கலந்தாய்வு நடந்து நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் முதல் அந்த பொது பிரிவினரில் இருக்கக்கூடிய சிறப்பு பிரிவினர்களாக உள்ள இந்த மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினரின் குழந்தைகள், விளையாட்டு வீரர்கள் இவர்களுக்கான கலந்தாய்வு இன்றைய தினம் தொடங்க இருக்கிறது. குறிப்பாக இந்த கலந்தாய்வை பொறுத்தவரை ஒற்றை சாளர முறையிலான கலந்தாய்வாக இருக்கிறது. ஆன்லைன் மூலமே கலந்தாய்வுகள் நடைபெற்று வருகின்றன. மே ஆறாம் தேதி தொடங்கி ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்ப பதிவு நடந்து முடிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு மாணவர்கள் விண்ணப்பித்திருந்து இருந்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து இவர்களுக்கான இந்த கலந்தாய்வும் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் அந்த கலந்தாய்வு சிறப்பு பிரிவினர், அதாவது ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு சிறப்பு பிரிவினர்கள் முடிவடைந்து தற்பொழுது அந்த அதில் முப்பத்தி எட்டு இடங்களுக்கான, அதாவது விளையாட்டுத்துறையில் பிரிவில் முப்பத்தி எட்டு இடங்களுக்கு இருநூத்தி எண்பத்தி இரண்டு பேர் விண்ணப்பித்து அழைக்கப்பட்டிருந்தனர். முன்னாள் இராணுவத்தினரை வாரிசுகளை பொறுத்தவரை பதினோரு இடங்களுக்கு பதினோரு பேரும், மாற்றுத்திறனாளிகளுக்கான அறுநூத்தி அறுபத்தி நான்கு இடங்களுக்கு நூற்று பதினோரு மாற்றுத்திறனாளிகளும் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் முன்னாள் இராணுவத்தினரின் வாரி வாரிசுகள் ஏழு பேர் விரும்பும் கல்லூரியை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களில் ஆறு பேர் கல்லூரிகளை தேர்வு செய்து இடங்களையும் பெற்றிருக்கிறார்கள். விளையாட்டு வீரர்கள் பிரிவை பொறுத்தவரை இருநூற்று அறுபத்தி இரண்டு அரசு பள்ளி மாணவர்கள் விருப்பங்களை பதிவு செய்ததில் இருநூற்று முப்பத்து மூன்று வீரர்கள் இடங்களை உறுதி செய்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களில் முப்பத்தி எட்டு பேருக்கு பொறியியல் படிப்பிற்கான இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. மாற்றுத்திறனாளிகள் பிரிவை பொறுத்தவரை அரசு பள்ளி மாணவர்களுக்கு அறுநூற்று அறுபத்தி ஓரு இடங்கள் உள்ளது. அதில் எழுபது மாணவர்கள் தங்களுக்கான கல்லூரிகளை பதிவு செய்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களில் ஐம்பத்தி எட்டு பேர் இறுதி ஒதுக்கீட்டை உறுதி செய்திருக்கக்கூடிய நிலையில் நாற்பத்தி எட்டு மாணவர்கள் இடங்களை தேர்வு செய்திருக்கிறார்கள்.
ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது அறுநூற்று பதினெட்டு இடங்கள் இதில் காலியாக இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் பொதுப்பிரிவு கலந்தாய்வு சிறப்பு பிரிவினர்களுக்கான கலந்தாய்வு தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் இதில் மாற்றுத்திறனாளி பிரிவில் நானூற்றி மூணு பேரும், முன்னூற்று முன்னாள் ராணுவத்தினரின் வாரிசுகள் பிரிவில் ஆயிரத்தி இருநூற்றி இருபது பேரும், விளையாட்டு வீரர்கள் பிரிவில் இரண்டாயிரத்து நூற்று பனிரெண்டு பேரும் தகுதி பெற்றிருக்கிறார்கள். அதே போல தொழிற்கல்வி பயின்றவர்களுக்கான இடஒதுக்கீட்டிலும் மாணவர்கள் சேர்க்கை கலந்தாய்வு நடைபெற இருக்கிறது. தொடர்ந்து ஆன்லைன் வழியே இந்த கலந்தாய்வு நடைபெற்றக்கூடிய நிலையில் பொறியியல் சேர்க்கைக்கான இந்த கலந்தாய்வு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட இந்த கலந்தாய்வு அடுத்த கட்டமாக பொது பிரிவினருக்காக கலந்தாய்வாகவும் மாற இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டை பொறுத்தவரை இந்த கலந்தாய்வு வரிசைப்படி நடைபெற்று வருகிறது. நானூற்று முப்பத்து மூன்று கல்லூரிகள் இந்த ஆண்டு பொறியியல் கலந்தாய்வில் பங்கேற்கின்றன. மொத்தமாக இந்த கல்லூரிகளை பொறுத்தவரை இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து தொன்னூற்று ஓரு இடங்கள் இருக்கின்றன. ஒற்றை சாளர முறையில் இந்த கலந்தாய்வுக்கு இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. பொது பிரிவு பொது கல்வி பிரிவினருக்கான இடங்களை பொறுத்தவரை ஒரு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு இடங்களாக இருக்கின்றன. அது மட்டுமின்றி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் கீழ் ஒதுக்கப்பட்ட இடங்கள் பதிமூணாயிரத்து நானூற்று தொண்ணூத்தி ஆறு என்றும், பொதுக்கல்வி பிரிவினருக்கான இடங்கள் பதிமூணாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு மற்றும் தொழிற்கல்வி பிரிவுக்கான இடங்கள் இருநூற்றி எழுபது என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பொறியியல் துறைகளுக்கு கடந்த ஆண்டு இருக்கக்கூடிய கல்வி கட்டணமே தொடரும் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த கலந்தாய்வு அடுத்த கட்டமாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கலந்தாய்வு முழுவதுமாக முடிவடைந்த பின்னராக அடுத்த கட்டமாக பொறியியல் பிரிவுகளுக்கான அந்த கல்லூரி வகுப்புகள் தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
பொறியியல் படிப்பிற்கான பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ரேவதி.